குற்றச்சாட்டு சொல்லுகிற rahul gandhi மீதே குற்றப்படுத்துறீங்களே, அது என்ன காரணம்? அப்போ 1 கோடி பேர் வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்க, அவனுக்கு வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்துட்டீங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிப்பது யாரு? திருடனுக்கு தேள் கூட்டியது போல தேர்தல் ஆணையம் திகைத்து நிற்கிறது. ஏவி விட்ட எஜமானர்கள் வந்து சொல்றாங்க, உச்ச நீதிமன்றம் மாதிரி என்ன நீதிமன்றமாவது நம்ம பார்த்துக்கிடுவோம், மோதிப்பாரு என்று சொல்றாங்க. வாக்காளர் பட்டியலிலே யாரை சேர்ப்பது யாரை விடுவிப்பது என்பதுல மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள் என்று தகவல் வருகிறது. இது எப்படி நீக்கினார்கள், எப்படி சேர்த்தார்கள், இதற்கு ஒரு வெளிப்படைத்தன்மை வேண்டாமா அப்படின்னு கேட்டா, இதே நீங்க ரோட்ல நின்று பேசுறிய, பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க நீங்க அப்படின்னு தேர்தல் கமிஷன்ல இருந்து சொல்றாங்க. வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பதற்கான வாய்ப்பை நாங்கள் வழங்கவே முடியாது என்று மறுக்கிறாங்க. தகவல்களை தர மறுப்பதன் மூலமாக திருட்டு நடந்தது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்போ முறைகேடு எங்கே செய்ய வேண்டுமோ அங்கே செய்திருக்கிறார். இப்ப சமீபத்திலே வந்து கேரளாவிலே சுரேஷ் கோபி ஜெயித்ததிலே கூட ஒரு முறைகேடு நடந்திருப்பதான புகார்கள் வருகிறது. தேர்தல் ஆணையத்தை வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்க. பாஜக வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு அவங்க வேலை செய்யறாங்க. முதல்ல என்ன செஞ்சாங்கன்னா, வாக்காளர்களை விலைக்கு வாங்கினார்கள் நம்ம நினைச்சோம். தேர்தல் ஆணையத்தையே விலைக்கு வாங்கக்கூடிய சக்தியோட பாஜக திகழ்கிறது. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அரசியல் சாசனத்தை இல்லாமல் செய்ய வேண்டும்.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாங்க அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், வாக்காளர் பட்டியலில் வந்து முறைகேடு நடந்திருக்குது அப்படிங்கிறத கண்டிச்சு எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய எம்பி rahul gandhi அவர்கள் வந்து இந்தியா கூட்டணி எம்பிகளோடு சேர்ந்து ஒரு பேரணியாக நாடாளுமன்றத்தை நோக்கி சென்றிருந்த போது கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இந்தியாவிலே எத்தனையோ தேர்தல்கள் நடந்திருக்கிறது. இந்த முறை மாதிரி தேர்தல் முறைகேடு நடந்த ஒரு மோசமான புகார் அமைந்திருக்கக்கூடிய தேர்தல் எதுவுமே இல்லை. உதாரணத்திற்கு மகாராஷ்டிராவில் வந்து 49 தொகுதிகளில் போட்டியிட்ட போது 30 தொகுதிகளை இந்தியா கூட்டணி கைப்பற்றியது. அதற்கு அடுத்து ஒரு 6 மாத காலத்திற்குள்ளேயே நடந்த சட்டமன்ற தேர்தலிலே வெறும் 50 தொகுதிகளை தான் பெற்றது. அப்ப ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பது 5 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது என்று கணக்கு போட்டால் 150 தொகுதிகளிலே அவர்கள் வெற்றி பெற வேண்டும். 6 மாதத்திற்குள்ளே ஒரு தலைகீழ் மாற்றம் நிகழுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அவ்வளவு பெரிய மாற்றத்திற்கான அரசியல் காரணங்கள் ஏதாவது இருந்தால் கூட மாறலாம். அப்படி எந்த அரசியல் காரணமுமே இல்லாமல் மாற்றப்பட்டிருக்கிறது. இப்ப சமீபத்திலே வந்து கேரளாவிலே சுரேஷ் கோபி ஜெயித்ததிலே கூட ஒரு முறைகேடு நடந்திருப்பதான புகார்கள் வருகிறது. ஆரம்பத்தில் நம்ம என்ன நினைச்சோம்னா, வடக்கே இருக்கிறவர்கள் மதவாதத்தின் பக்கம் சாய்ந்து விட்டார்கள், மோடியை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு அரசியல் அறியாமை இருக்கிறது என்றுதான் நம்ம கருதினோம். இன்னும் சில பேர் என்ன கருதுனாங்கன்னா, voter மிஷின்ல முறைகேடுகள் நடக்கிறது, ஹேக் செய்யப்படுகிறதுலாம் சில பேர் சொன்னாங்க. அப்ப மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்திலே மோசடி நடக்கிறது என்று ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து இது மாதிரியான வேறு சில முறைகேடுகளை செய்கிறார்கள் என்றெல்லாம் வந்து பல கருத்துக்கள் வந்து நிலவியது. ஆனால் இப்பொழுதுதான் தெரிகிறது, வாக்காளர் பட்டியலிலே யாரை சேர்ப்பது யாரை விடுவிப்பது என்பதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள் என்று தகவல் வருகிறது. பீகார் தேர்தலை ஒட்டித்தான் இந்த தகவல் வந்து முதல் கட்டமாக வருகிறது. இந்த முறைகேட்டை எல்லா இடங்களிலுமே செய்திருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் இப்பொழுது வருகிறது. அப்போ ஒரே ஆளுக்கு பல இடங்கள்ல வந்து ஓட்டு இருப்பதாகவும், ஒரு சின்ன வீடு, சிங்கிள் பெட்ரூம் கூட கிடையாது, ஒரு சின்ன ஒரு குடித்தனமா இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் 500 ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் 80 பேர் தங்கியிருந்தாங்க. 80 பேருக்கான வாக்காளர் பட்டியலுக்கான முகவரி அது இருக்கு. ஜீரோங்கிற பேர்லயே நிறைய முகவரி இருக்கிறது. நிறைய தகவல்கள் வந்து அப்பட்டமான பொய்யாக இருக்கிறது. இதையெல்லாம் வாக்காளர் பட்டியலில் ஏற்றிருக்கான்.
பணமும்
உண்மையிலேயே வந்து ஏற்கனவே ஆதார் கார்டு வழங்கப்பட்டவர்கள், தேர்தல் ஆணையத்தினால வந்து முறையாக வந்து வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்டவர்கள், அவங்களையெல்லாம் நீக்கியிருக்கான். இது எப்படி நீக்கினார்கள், எப்படி சேர்த்தார்கள்? இதற்கு ஒரு வெளிப்படைத்தன்மை வேண்டாமா அப்படின்னு கேட்டா, இதே நீங்க ரோட்ல நின்று பேசுறிய, பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க நீங்க ஏன் அப்படின்னு தேர்தல் கமிஷன்ல இருந்து சொல்றாங்க. நீங்க முறைகேடு நடத்தியதை நேரடியாக உங்கள்கிட்ட போய் சொன்னோம்னா அப்படி ஒண்ணுமே நடக்கலைன்னு நீங்க சொல்றீங்க. அப்படின்னா அதற்கான பட்டியலை கொடுங்க, நீக்கப்பட்டவர்கள் பட்டியலை கொடுங்க. 65 லட்சம் பேரை நீக்கிருக்கீங்கன்னா அந்த பட்டியலை கொடுங்க, அந்த பட்டியல் சரிபார்ப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது. பட்டியல் சரிபார்ப்பதற்கு, வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பதற்கான வாய்ப்பை நாங்கள் வழங்கவே முடியாது என்று மறுக்கிறாங்க. அப்ப இதற்குள்ள என்ன நடக்கிறது என்றால், முறைகேடு நடந்திருக்கிறது என்பதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்கிறாங்க. நாங்கள் வாக்காளர் பட்டியலை தரமாட்டோம் என்று சொல்வது இருக்குல்ல, அதுதான் முறைகேடு நடந்ததற்கான சாட்சியம். இப்ப
ஆனா அது வந்து தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது இண்டிபெண்டன்ட் பாடி இல்ல. இண்டிபெண்டன்ட் பாடியா இருக்கும்போது அவங்க மறுக்கிறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது இல்ல.
அது வந்து காங்கிரஸ் ஆட்சியில் நீங்க சொல்றது, அது தன்னாட்சி பெற்ற அமைப்பாக இருந்தது என்பது கடந்த காலங்களில் அப்படிதான் இருந்துச்சு. TN Seshan போன்றவர்கள் எல்லாம் பல பேர் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப கடுமையாக நடந்து கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையர்கள்லாம் இருந்தாங்க. ஆட்சியாளர்களை பற்றி அச்சப்படாமல் தேர்தலை எதிர்கொண்டவர்கள் இருந்தாங்க, இல்லை நம்ம சொல்ல முடியாது. இப்ப என்ன நடந்துச்சுன்னா, நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய பிரதமர், அதற்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் போக, தேர்தல் ஆணையத்தை வந்து தீர்மானிக்கக்கூடிய திசை காட்டக்கூடிய சக்தியாக இருந்த ஒரு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, அவரை இவங்க வந்து என்ன செஞ்சாங்க, நீக்குனாங்க. நீக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் கட்சிக்காரர் கிடையாதுல. ஆளுங்கட்சியில இருக்கிறவரும் எதிர்கட்சியில இருக்கிறவரும் இரண்டு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள். நீதிபதியா இருக்கிறவர் வந்து அதிகாரப்பூர்வமாக எந்த அரசியல் இயக்கத்தையும் சாராதவர். அப்ப ஒரு உண்மையிலேயே நீங்க நடுநிலையை விரும்பினால், நீதியான பரிபாலனத்தை விரும்பினால், சரியான அணுகுமுறையைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று சொன்னால் எதற்காக நீங்கள் வந்து தலைமை நீதிபதியை நீக்கினீர்கள் என்ற ஒரு கேள்வியும் அதற்குள்ளே இருக்கிறது. அப்ப அவர்கள் முறைகேடு செய்வதற்கான முகாந்திரமாகத்தான் முன்கூட்டியே திட்டமிட்டுத்தான் இதை செய்திருக்கிறார்கள் என்பதற்கான சாட்சியமாக இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க என்னன்னா, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தோல்வி பயத்துலதான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது தான் வென்ற மாநிலங்கள், அதாவது வயநாடு தொகுதி இருக்கட்டும் அல்லது தமிழ்நாட்டுல வந்து திமுக கூட்டணி ஜெயிச்சதா இருக்கட்டும், அப்ப மட்டும் election commission நல்லா வேலை பார்த்திருக்குது, அப்ப மட்டும் ஓட்டிங் இயந்திரம் நல்லா வேலை பார்த்திருக்குது. ஆனா பாஜக ஜெயிச்சுட்டா ஓட்டிங் மிஷின் வேலை பார்க்க நல்லா வேலை பார்க்கல, தேர்தலில் வாக்காளர்கள் பட்டியலில் வந்து நிறைய முறைகேடு நடந்திருக்குன்னு இப்படிதான் சொல்றாரு. எதுக்கு இவ்வளவு தூரம் ஒரு கபட நாடகம் ஆடுறான்னு கேட்கிறேன்.
அதாவது வாக்காளர் பட்டியலிலே முறைகேடை வந்து அனைத்து இடங்களிலும் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு தாசில்தார் வந்து வேலை செய்கிறாரு ஒரு ஊர்லன்னா லஞ்சம் வாங்குறது வந்து அஃபீஷியலாக வாங்கினாரா அப்படின்னா அஃபீஷியலாக வாங்க முடியுமா? அவரு வாங்க முடியாது. அதுக்கு ஒரு வெளியில் வாங்க, ஒரு இடத்துக்கு வாங்க, இன்னார்ட்ட கொடுங்க, அவர்கிட்ட பணம் நேரடியாக கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முறைகேடு என்பது முறைப்படுத்தி நடக்கிறது கிடையாது. ஏற்கனவே திமுக செல்வாக்கா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில், கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி செல்வாக்கா இருக்கக்கூடிய கேரளாவில், இது போன்ற மாநிலங்களில் வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பதற்கான பூத்தி ஏஜென்ட் வந்து மிக கட்சிக்காரங்கெல்லாம் ரொம்ப விழிப்போடு இருக்கிறாங்க. அங்கு பெரிய அளவில் அவங்களால வேலை செய்ய முடியல. ஆனால் வட மாநிலங்களில் அவர்களுக்கான ஆட்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. இப்போ முறைகேடு எங்கே செய்ய வேண்டுமோ அங்கே செய்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக எல்லா தேர்தல் ஆணையம் மொத்தமுமே திருட்டு ஆணையம் நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதற்குள்ள சில வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்று நம்ம சொல்றோம். அப்போ அனைவருமே வந்து நீங்கள் எல்லாரையுமே நம்ம சொல்ல முடியுமா? ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனை பிரம்பால அடித்து கண்ணை வந்து குத்தி வந்து குருடாக்கிட்டாரு, அப்போ ஆசிரியர்கள் அனைவருமே குற்றவாளிகள் நம்ம சொல்ல முடியாது. அப்படி நடந்து கொண்டவர் தானே குற்றம். அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். தேர்தல் ஆணையத்திற்குள்ளே சில முறைகேடுகள் நடக்கிறது என்று சொல்கிறோம். தேர்தல் ஆணையம் மொத்தமும் முறைகேடாகி விட்டது என்று நம்ம சொல்ல முடியாது. அதனால இது பகுதி சார்ந்த விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. முறைகேடு எங்கு நடந்திருக்கிறதோ அங்குதான் நம்ம புகார் கொடுக்கணும்.
ஆனா ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வைக்கும்போது மொத்தமா தானே குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இல்லை, தேர்தல் ஆணையத்தை வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்க. அதில் ஒன்றும் நமக்கு ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அவங்க மிக மோசமாக வந்து பல தவறுகளை செய்வதற்கு அவங்க வந்து உயர் அதிகாரிகளாக இருக்கிறவங்க அவங்க வேலை செய்கிறாங்க. அதாவது bjpக்கு அவங்க ஒரு ஏஜெண்டாக வேலை செய்கிறாங்க. பாஜக வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு அவங்க வேலை செய்கிறாங்க. அதுக்கு அவர்கள் எவ்வளவு பணம் பெற்றுக்கொண்டார்கள் அல்லது என்ன விதமான அதிகாரத்தை பெற்றுக்கொண்டார்கள். இப்போ பல நீதிபதிகள் என்ன செய்கிறாங்க, தீர்ப்பை வந்து வந்து ஒன்றிய அரசுக்கு ஆதரவான தீர்ப்பை சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அவன் யோக்கியமானவனாக இருந்தால் அதோட ரிட்டையர்ட் ஆனதோட அமைதியாக இருந்துட்டா நம்ம சரி யோக்கியமானவன், நம்ம வந்து அதாவது ஒரு அவர்கள் நேர்மையின் அடிப்படையிலே, நீதி பரிபாலனத்தின் அடிப்படையிலே, அரசியல் சாசனத்தின் அடிப்படையிலே தான் அவர்கள் தீர்ப்பை வழங்கினார்கள் என்றே my Lord அப்படின்னு நம்ம சொல்லலாம். கொஞ்ச நாள் கழிச்சு கவர்னராக போகிறாங்களே எப்படி? பாபர் மசூதி பிரச்சனையில தீர்ப்பு சொன்னவருக்கு என்று உயர் அதிகாரி அவர் வந்து எம்பி பதவி கொடுக்குறாங்களே எப்படி? அப்ப அதிகாரத்தை நோக்கி அவர்கள் நகர்த்தப்படுகிறார்கள் என்கிற போது ரிட்டையர்டு லைஃபுக்கு உனக்கு இது செய்கிறோம் நாங்க, நீ இதை எனக்கு செஞ்சு கொடு என்று சொல்லக்கூடிய ஒரு பேரம் அங்கே நடக்கிறது. அப்ப நீதிமன்றமும் தன்னாட்சி பெற்ற அமைப்பு தான், தேர்தல் ஆணையமும் தன்னாட்சி பெற்ற அமைப்பு தான். நீங்க முதல்ல என்ன செஞ்சாங்கன்னா வாக்காளர்களை விலக்கி வாங்கினார்கள் நம்ம நினைச்சோம். தேர்தல் ஆணையத்தையே விலக்கி வாங்கக்கூடிய சக்தியோட பாஜக திகழ்கிறது என்பதுதான் நம்ம நடைமுறையை பார்க்கிறோம்.
ராகுல்காந்தி தரப்புல வந்து போய் வழக்கெல்லாம் போட்டாங்க. உச்ச நீதிமன்றம் கேக்குது, இந்த மாதிரி எங்களுக்கு பட்டியல் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குது. தேர்தல் ஆணையம் எங்களால தர முடியாது, இவங்க தான் சொன்னாங்க பிரமாணத்தை சப்மிட் பண்ணுங்க அங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து அந்த பட்டியலை வெளியிடவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அப்போ இதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. உச்ச நீதிமன்றத்துக்கே அதுக்கு அதிகாரமே இல்லையா?
அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில பிரிவுகளின் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்துக்கு வந்து வேண்டுமென்றே களங்கம் சுமத்துகிறார்கள் என்கிற அடிப்படையில் ஒரு இரண்டு விதிவிலக்கான வழக்குகள்ல அவங்க வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு சட்டப்பிரிவு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக வந்து மக்களாட்சிக்கே எதிரான, அரசியல் சாசனத்துக்கே எதிரான ஒரு மோசடி வேலையை அவர்கள் பார்க்கிறார்கள் என்றால் நீதிமன்றம் தலையிடும். நீதிமன்றம் அதற்காக வந்து விட்டுருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பல ஊர்களில் இந்த முறைகேடு நடந்திருக்கிறது. இன்னைக்கு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்லைங்க, 65 லட்சம் ஓட்டுன்னா நீங்க என்ன யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் சென்ற முறை அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வாக்கு வங்கியில வெறும் 3% வாக்கு வங்கி தான் திமுக கூடுதலாக பெற்றிருக்கிறது. 15 லட்சம் வாக்காளர்கள் வந்து கூடுதலாக வாக்களித்ததால் அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக வந்து எதிர்கட்சியாகிவிட்டது, எதிர்கட்சியாக இருந்த திமுக வந்து ஆளுங்கட்சியாகிவிட்டது. அப்ப 65 லட்சம் வாக்காளர்களினுடைய நீக்கிறாங்க அப்படின்னா அந்த அந்த வாக்கை பெற்றுக்கொண்டு தானே இவர் பிரதமராக இருக்கிறாரு. அப்ப அதெல்லாம் தவறான வாக்கு, நீக்கப்பட்ட வாக்குனா நீக்கப்பட்ட வாக்குகளினுடைய அடிப்படையிலே நீங்கள் எப்படி அதிகாரத்தில் இருக்கலாம்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்ப நீங்க ராஜினாமா செஞ்சுட்டு இந்த வாக்காளர் பட்டியலினுடைய அடிப்படையில் தேர்தலை சந்திக்கணும்ல. அப்ப
நாடாளுமன்ற தேர்தலை திருப்ப நடக்கும்னு சொல்றீங்களா?
நீங்க ஒரு விளையாட்டு போட்டி நடக்குது, ஒருத்தர் வந்து போதைப் பொருள் பயன்படுத்திட்டாரு அப்படின்னா அவர் ஜெயிச்சிட்டாரு, அதுக்கு பின்னாடி போதைப் பொருள் பயன்பாடு இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சா அவருக்கு பரிசு கொடுப்பாங்களா? சாம்பியன் ஒத்துக்குருவாங்களா அவரை? ஒரு விளையாட்டு போட்டிக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச அறத்தை கூட நீங்க ஒரு ஜனநாயக அமைப்புக்கு வந்து பின்பற்ற மறுக்கிறீர்களே, என்ன காரணம்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப அவர்களை முறைகேடு செய்துதான் இதை இவ்வளவே செய்திருக்கிறார்கள். திடீர்னு வந்து உங்களுக்கு எப்படி ஞான உதயம் வருகிறது? வங்கதேசத்திலிருந்து குடியேறிவிட்டார்கள், அவர்களுக்கு எப்படி வங்கதேசத்திலிருந்து குடியேறினவங்களுக்காக எப்படி நீங்க வாக்காளர் பட்டியலில் இடம் கொடுத்தீங்க? எப்படி ஆதார் கார்டு கொடுத்தீங்க? ஆதார் கார்டு என்பது கண்ணினுடைய கருவெளியையும் கைரேகையையும் வந்து மிக பதிவு செய்யக்கூடிய நுட்பமான ஒரு அறிவியல் அது. அப்ப ஆதார் கார்டை செல்லாதுங்கிறீங்க, நீங்கள் தந்த வாக்காளர் அடையாள அட்டையும் செல்லாதுங்கிறீங்க. அப்ப இது எப்படி திடீர்னு செல்லாம போகுது?
இல்ல, அதுல ஃப்ராட்ஸ்டரும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே.
அதாவது முறைகேடு ஏதோ ஒன்றிரண்டு நடந்தா பரவாயில்ல, இத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வந்து முறைகேடு நடக்கிறதுனா இவர்கள் முறைகேட்டிலே தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவங்களுடைய நோக்கம் என்னன்னா அரசியல் சாசனத்தை இல்லாமல் செய்ய வேண்டும். ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு. அண்ணல் அம்பேத்கர் சொன்னது என்னன்னா, இந்த உலகத்திலே எத்தனையோ வேறுபாடுகள் இருக்கிறது. ஏழை பணக்காரன் வேறுபாடு, கருப்பன் வந்து நிற வேறுபாடு, பல வேறுபாடுகள் இருக்கிறது.
எல்லாரையுமே சமப்படுத்த முடியாது. கல்வி கற்றவர்களையும் கல்வி அற்றவர்களையும் சமப்படுத்த முடியாது. அதிகாரத்திலே இருப்பவர்களையும் அதிகாரமற்றவர்களையும் சமப்படுத்த முடியாது. எத்தனையோ வர்க்க வேறுபாடுகள், நிற வேறுபாடுகள், சாதி வேறுபாடுகள், மத வேறுபாடுகள் எல்லாம் இருக்கு. வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியா. இதுல எங்க சமத்துவத்தை நாம் நிலைநாட்டி இருக்கிறோம்னா ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு. அப்ப எல்லாரும் இந்நாட்டு மன்னர்னு சொல்றாங்கல்ல, அது காரணம் என்ன? யார் வேண்டுமானாலும் தேர்தலிலே வந்து போட்டியிட முடியும், வாக்கு செலுத்த முடியும், தேர்தல் அரசியலிலே பங்கு பெற முடியுங்கிறதான. அதுக்கு தகுதியே நம்ம வந்து வைக்கல. தேர்தல் அரசியலில் நீங்க புத்தி சுவாதீனம் வந்து சரியா இருக்கணும், அவ்வளவுதான். வயது குறிப்பிட்ட வயதுக்கு மேல இருக்கணும், இவ்வளவுதானே தவிர நீங்க வந்து வேற எந்த தகுதியுமே வைக்கலையே. படிப்பை கூட தகுதியா வைக்கல. ஏன் வைக்கலைன்னா படிக்காதவர்களும் அரசியலில் பங்கேற்கட்டும், சாமானியர்களும் பங்கேற்கட்டும், எளிய மக்களும் பங்கேற்கட்டும். ஒரு சாதாரண ஆளு லோக்கல்ல படிக்க வாய்ப்பு இல்லாதவராக இருப்பார், அவர் கவுன்சிலராக இருக்கார்ல, பஞ்சாயத்து தலைவராக இருக்கார்ல, அவர் மக்களுக்கு வேலை செய்கிறார்ல, அப்ப அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படணும். ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு என்று சொல்வதன் மூலமாக ஒரு சமத்துவத்தை வந்து அண்ணல் அம்பேத்கர் வந்து அரசியல் சாசனத்தை நிலைநாட்டினார். ஓ வாக்கை யார் தீர்மானிக்கிறது? நீ தீர்மானிச்சிருவியா? தேர்தல் ஆணையம் நினைச்சிச்சுன்னா உனக்கு ஓட்டு கிடையாது. தேர்தல் ஆணையம் நினைச்சிச்சுன்னா ஒரே ஆளுக்கு 8 இடத்துல ஓட்டு வைப்போம் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை, சர்வாதிகாரத்தை தேர்தல் ஆணையத்தின் வழியாக இவர்கள் நிலைநாட்டி கொள்கிறார்களோ என்கிற சந்தேகம் வந்து வலுவாக இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், rahul gandhi ஒரு சந்தேகத்தை விதைக்கிறார்னு வச்சுக்கிறோம். ஒருவேளை அவர் தவறான குற்றச்சாட்டை சொல்றாருன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுதுன்னு வச்சுக்கிறோமே, அப்படித்தானே சொல்றாங்க.
ஆமா.
அது தவறானதுன்னு நீங்க நிரூபிங்க. ஒருத்தர் மேல வழக்கு போடுறாங்க, திருட்டு வழக்கு போடுறாங்க, அவருக்கு கோர்ட்ல என்ன சொல்றாரு? நான் திருடவேல் நிரூபிக்கிறார்ல. கொலை வழக்கு, பல வழக்குகளில் வந்து தன்னை நிரபராதின்னு பலர் நிரூபிக்கிறாங்கல்ல. இப்ப அமலாக்கத்துறை போய் ஒருத்தர் மேல வழக்கு போடுது, அவர் போய் நிரூபிக்கிறார்ல, நான் வந்து குற்றமற்றவனே.
ஆனா அப்படி பார்த்தாலுமே எனக்கான ஒரு சரியான விதிகள்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அதை நான் பின்பற்றணும்ல.
அதை வந்து தேர்தல் ஆணையம் பின்பற்றணும்ல. குற்றம் சொல்லுகிறவன் மேலேயே இப்ப புகார் கொடுக்க போனவனே அரெஸ்ட் பண்ண அப்படி எங்க வீட்டில் வந்து திருடு போயிருச்சுங்கன்னு ஒருத்தன் புகார் கொடுக்க போறேன், உள்ள போய் உட்காரு அப்படின்னு சொல்லி லாக்கப்ல அடைச்சு அப்படி இருக்கும். குற்றச்சாட்டு சொல்லுகிற rahul gandhi மீதே குற்றப்படுத்துறீங்களே, அது என்ன காரணம்? இப்போ வானதி சீனிவாசன் வந்து கடைசி நேரத்தில் வந்து 2000 வாக்குகள் வித்தியாசத்துக்குள்ள வெறும் 1780 ஓட்டு வித்தியாசத்தில் வந்து அவங்க கமலஹாசனை தோற்கடிச்சாங்க. அப்போ வடக்க இருக்கக்கூடியவர்கள் வந்து வந்திருக்கக்கூடியவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருப்பதனால தான் அவர்களால் ஜெயிக்க முடிந்தது என்ற ஒரு தகவல் நம்ம சொல்றாங்கல்ல. அப்போ தமிழ்நாட்டிலேயே வந்து பீகாரிகள் வந்து சென்னைக்குள்ள மட்டும் ஒரு 3.5 லட்சம் பேர் இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு 6 லட்சம் 6,80,000 பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. அப்ப 2011 கணக்குப்படியே 35 லட்சம் பேர் இருந்தாங்க. அது வட மாநிலத்திலிருந்து வந்த பல மாநிலங்களிலிருந்து வந்தவர்கள் 35 லட்சம் பேர் 2011 இருந்தாங்க. இப்போ அது 2 மடங்குக்கு மேலே இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ 1 கோடி பேர் வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவனுக்கு வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்துட்டீங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிப்பது யாரு?
அந்த 1 கோடி பேர் தானே தீர்மானிக்க முடியும். அப்போ மற்றவர்களுக்கெல்லாம் என்ன வந்து வாக்கு, நீங்கள் என்னதான் வாக்கு போட்டாலும் வித்தியாசம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நான் குறிப்பிட்டல, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் 3% வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள்னு. அது மாதிரியான சூழல் இங்கும் வரும்ல. அப்போ நம்ம இருமொழி கொள்கை வேணும்னு நம்ம தமிழ்நாட்டினுடைய கொள்கையாக இருக்கும். 1 லட்சம் வாக்காளர்கள் வட இந்தியர்கள் இந்தி வேணும்பா. அப்போ மும்மொழி கொள்கை கட்டாயமாயிரும்ல. அப்போ தீர்மானிக்கிற சக்தியாக, டிசைடிங் அத்தாரிட்டியாக மாறிடுவான்ல. தீர்மானிக்கிற சக்தியாக அவர்கள் மாறக்கூடிய வாய்ப்பை எப்படி நம்ம வழங்க முடியும்? நீ ஊர்ல போய் ஓட்டு போடுப்பா, என் ஊர்ல நீ பிழைக்க வந்திருக்கிறாய், என் ஊர்ல வேலை செய்ய வந்திருக்கிறாய்.
என் ஊர் தொழிலாளர் உங்களுக்கு வேணும், ஆனா எங்களுடைய வாக்கு மட்டும் வேணாம்னா அது எப்படி நியாயம் அப்படின்னு கேட்கறாங்க.
ஆமாங்க, அவர்கள் அவர்களுடைய பூர்வீகமான நிலத்துக்கு திரும்பணும்லங்க. அவங்களுடைய நிலம் இங்கே இல்லை. அவங்க வந்து அங்கேயே சொந்த வீடு வச்சிருப்பாங்க, அங்கே நிலம் வச்சிருப்பாங்க. பிழைப்புக்காக இங்கே வர்றாங்க. இப்போ நம்ம பல ஊருக்கு போகிறோம், வெளிநாட்டுக்கு போகிறோம், சிங்கப்பூருக்கு போகிறோம், மலேசியாவுக்கு போகிறோம், பல ஊர்களுக்கு போகிறோம். நம்ம அங்கேயே தங்கிடுறோம். பல பேர் திரும்பி வர்றாங்கல்ல, திரும்பி வர்றதுக்கு ஒரு இடம் வேணும்ல. அதனால் இவருடைய நோக்கம் என்னன்னா, பாஜகவை வெற்றி பெற வைப்பதற்கான முறைகேடுகளிலே தேர்தல் ஆணையமே ஈடுபடுகிறது. பாஜக காரன் ஈடுபட்டா பரவாயில்ல, தேர்தல் ஆணையமே அதற்கு துணை நிற்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய தகுடு திட்டங்களை பகிரங்கப்படுத்தினால் மக்கள் மன்றத்தில் சொன்னா பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணி நேரில் வரணும் அப்படின்னு சொல்றது. அவர் நீதிமன்றத்தை அணுகி அவர் வழக்கு போட்டா நான் எந்த ஆதாரத்தையும் தரமாட்டேன், 65 லட்சம் பேரை நான் வாக்காளர் பட்டியலில் நீக்கினதை நான் தரமாட்டேன்னு சொல்றது மூலமாக திருடனுக்கு தேள் கூட்டியது போல தேர்தல் ஆணையம் திகைத்து நிற்கிறது. ஏவி விட்ட எஜமானர்கள் வந்து சொல்றாங்க, உச்ச நீதிமன்றம் மாதிரி என்ன நீதிமன்றமாவது நம்ம பார்த்துக்கிருவோம், மோதிப்பாரு என்று சொல்றாங்க. தகவல்களை தர மறுப்பதன் மூலமாக திருட்டு நடந்தது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.